பகவத்கீதையானது எப்படி ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லி சொன்னோம் அப்படின்னா, மகாபாரதத்துல குருக்ஷேத்திர யுத்தம் அப்படிங்கிற இடத்துல ஆரம்பிக்குது. பொதுவா யுத்த சமயத்துல யாருமே எதையுமே யோசிக்க முடியாது. ஆனா அப்படிப்பட்ட யுத்த சமயத்துல இந்த பகவத்கீதை அப்படின்ற ஒரு சாஸ்திரத்தை சொல்லி கொடுக்கிறார். நம்ம ரொம்ப அமைதியா உட்காந்து ஏதாவது கேட்கணும் அப்படின்னு நினைச்சாலே மனசு அங்கங்க ஓடிட்டு இருக்கும். ஆனா அப்படிப்பட்ட எங்க பார்த்தாலும் குத்து, கொலை பண்ணு, வெட்டு, அவனை சாய் அப்படின்னு சொல்லிட்டு எங்க பார்த்தாலும் ஒரே வயலன்ஸ் நடக்கக்கூடிய இடத்துல எங்க போய் நம்ம வந்து அமைதியான இடத்துல பகவத்கீதை சொல்ல முடியும் அப்படின்னா அதுதான் பகவானுடைய பெருமை. இப்படிப்பட்ட இடத்துல சாஸ்திரத்தை பகவானால மட்டும்தான் சொல்லிக் கொடுக்க முடியும், வேற யாராலும் சொல்லிக் கொடுக்க. அதனாலதான் அவனுக்கு பேர் பகவான் சொல்லி சொல்றோம். ஸோ அப்படிப்பட்ட இடத்துலையும் அவனுக்கு சாஸ்திரத்தை சொல்லிக் கொடுத்து அவனுக்கு உயர்ந்த ஞானத்தை சொல்லிக் கொடுக்கிறார். ஸோ அப்படிப்பட்ட குருக்ஷேத்திரம் அப்படின்ற போர்க்களத்துல தான் இந்த பகவத்கீதை ஆரம்பிக்குது. பகவத்கீதைக்கு ஹேத்து என்ன அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா, இது தர்மத்திற்கும் அதர்மத்திற்கும் இருக்கக்கூடிய ஒரு யுத்தத்தை காட்டுது. யுதிஷ்டர் மகாராஜன் தர்மத்தினுடைய தேவதை, அதே போல துரியோதனன் அதர்மத்தினுடைய கலியினுடைய தேவதை. ஸோ என்ன ஆகும் அப்படின்னா, எப்பயுமே இந்த கலியை தர்மம் மிஞ்சும், தர்மத்தை கலி மிஞ்சும், ரெண்டுமே இதுக்கு மாத்தி மாத்தி இதுக்கான யுத்தம் நடந்துட்டே இருக்கும். ஸோ இந்த இடத்துல கலி அப்படின்னா என்னன்னு சொல்றோம் அப்படின்னா, கலி என்ன பண்ணும் அப்படின்னா அதர்மத்தையே தர்மம் போல காட்டும், தர்மத்தை அதர்மம் போல காட்ட ஆரம்பிக்கும். ஸோ இதுதான் கலியுகத்தினுடைய பிரபாவம். இன்னைக்கு மக்களை பாருங்க எப்படி இருக்காங்க அப்படின்னா, எது அதர்மமோ அதுதான் தர்மம்னு பேசிட்டு இருப்பாங்க. எது தப்பான விஷயமோ, எது பாபகரமான விஷயமோ அதுதான் ரொம்ப உயர்ந்ததுன்னு பேசிட்டு இருப்பாங்க. எது நல்லதோ, எது தர்மமோ, எது உகந்ததோ அது ரொம்ப தப்பான விஷயமா பேசிட்டு இருப்பாங்க. மாமிசம் சாப்பிட்றது இன்னைக்கு உலகம் முழுக்க ரொம்ப பிரசித்தி பெற்ற விஷயமா மாறி போயிடுச்சு. ரொம்ப தர்மமான விஷயம், ரொம்ப நல்ல விஷயம் அப்படின்னு சொல்லி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படிப்பட்ட ஒரு மோசமான பாபகரமான விஷயம் அப்படின்னு சாஸ்திரம் சொல்லி ஒதுக்குதோ, புறம் தள்ளுதோ, அந்த விஷயத்தை இன்னைக்கு ரொம்ப தர்மமான விஷயமா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இது ரொம்ப சின்ன உதாரணம் தான். இது இல்லாம நிறைய இன்னைக்கு உதாரணங்கள் இருக்கு. நீங்களே உங்களுக்கு நியூஸ் பேப்பரை படிச்சா தெரியும். இன்னைக்கு நேற்று நம்ம பார்த்தோம், நேற்று வந்து நியூஸ்ல போட்டிருந்தாங்க, அமெரிக்கால வந்து அபார்ஷனுக்கு எதிராக வந்து கோர்ட் ஒரு தீர்மானம் கொண்டு வந்திருக்கு, அபார்ஷன் பண்ணக்கூடாது அப்படின்ட்டு. அதற்கு எதிராக வந்து பெண்கள் எல்லாம் ரோட்ல வந்து பேரணி நடத்துறாங்க, நாங்க அபார்ஷன் பண்ணிப்போம், அது எங்களுடைய உரிமை அப்படின்ட்டு. ஒரு குழந்தையை வயிற்றிலே கொல்றது அவங்களுடைய உரிமை நினைச்சிட்டு இருக்காங்க. அவங்க நினைச்சிட்டு இருக்காங்க இதுதான் தர்மம், இதுதான் சரின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா அவங்களுக்கு புரியல எது சரி எது தப்பு அப்படின்னு. இன்னைக்கு எதெல்லாம் தப்பான விஷயமோ அதை சரி நினைச்சிட்டு இருக்கோம், எதெல்லாம் சரியான விஷயமோ தப்பு நினைச்சிட்டு இருக்கோம். இன்னைக்கு ஸ்கூலுக்கு காலேஜுக்கு நம்ம எவ்வளவு நேரத்தை கொடுக்குறோம், ரொம்ப சரியான விஷயம் சார், இவ்வளவு நேரம் இருக்கணும், தினமும் 8 மணி நேரம் படிக்கணும், ஒரு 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 6 மாசத்துக்கு வந்து நம்ம 1 லட்ச ரூபா செலவு பண்ணணும் பசங்களுக்காக, இவ்வளவு நேரம் நம்ம வேஸ்ட் எல்லாம் பண்றாங்க, இதெல்லாம் தர்மம் நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா தினசரி பகவத்கீதை கேட்கணும், ஒரு அரை மணி நேரம் கேட்கணும் அப்படின்னா எதுக்கு சார்?